அம்மா, இன்னைக்கு திண்டுக்கல் இலக்கிய கழகம் நடத்தின அந்த உழைக்கும் உலக மகளிர் தினத்துக்கு அஹ், வந்திருந்தீங்க, கலந்துக்கிட்டீங்க.
ஆ சொல்லுங்க. ஆ.
அது குறித்து
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சியா இருந்துச்சு.
ம்.
ஏன்னா அந்த ஒரு மூணு வருஷத்துக்கு அப்புறமா போய் கலந்துக்கிட்டேன் அதுல பொது ஒரு நிகழ்ச்சியில.
ம். ம், ம். ம்.
ஆம், என்னன்னா அந்த உழைக்கும் மகளிர் அப்படின்னு சொன்னாங்களா, உழைக்காத மகளிர்னு யாராவது இருக்கிறாங்களாங்கிறது ஃபர்ஸ்ட் கொஸ்டின்.
ம். ம். ஓ, சரி, நான் சரியான கேள்வி.
ஏன்னா ஆஹ் அப்புறம் அவங்க வந்து பிரபாவதின்னு வேலைவாய்ப்பு துறை துணை இணை இயக்குனர்.
ஆ, வேலைவாய்ப்புத்துறை இணை இயக்குனர். ஆமா.
ஆஹ் அவங்க வந்து சிறப்பு அழைப்பாளராக வந்திருந்தாங்க.
ஆ.
அப்புறம் பேராசிரியர் ஜீவ ஜீவசுந்தரி தானே, பாலசுந்தரி, ஆஹ் ஆஹ் அவங்க வந்து வரவேற்புரை நிகழ்த்தினாங்க.
ப- பாலசுந்தரி. ஆமா.
அப்புறம் கலந்துரையாடல் மாதிரி அந்த நிகழ்ச்சி போச்சு, நல்லா இருந்தது.
ஆ. சரி சரி.
அதுல வந்து இப்போ உலக மகளிர் தினத்துக்காக வேண்டி ஒரு நாலு தீம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆ. ஆ.
ஏன்னா எதையெல்லாம் வந்து விரைவுபடுத்தணும் அந்த பெண்களோட முன்னேற்றத்துக்கு இன்னும் எந்த இதெல்லாம் விரைவுபடுத்தணும்னு ஒரு நாலு இது சொல்லியிருக்காங்க.
ஆ. ஆ. ஓ. ஆ ஆ.
சமமான ஊதியம், அதாவது ஆணுக்கும் பெண்ணுக்கும் எங்க வேலை செஞ்சாலும் ரெண்டு பேருக்கும் சமமான ஊதியம், அதை நோக்கியே நம்ம இன்னும் போராடி அதை வேகப்படுத்த வேண்டியது இருக்கு.
ஆ. ஆ. ஊதியம். ஆ.
ஆணை விட பெண் திறமையா செஞ்சாலும் அவங்களுக்கான ஊதியம் குறைவா இருக்கு.
செஞ்சாலும் இருக்கு.
அந்த சமத்துவத்தை நோக்கியே வேகப்படுத்த வேண்டியிருக்கு நம்ம வேலைகளை அப்படின்னு சொல்லிட்டு, அது மாதிரி ஆண் பெண் கல்வி சமத்துவம், அப்புறம் அரசியல், ஒரு வெறுப்பு அரசியல் வேற தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு இல்லையா, அதுலயும் வந்து ஆண் பெண்ணுக்கும் சமமான ஒரு அரசியல் பார்வை, புரிதல், அரசியல் களம், அதையெல்லாம் நோக்கி பெண்கள் வரணுன்றதுக்கானதை வேகப்படுத்தணும்.
ஆஹா. ம். ஆ. ஆ. ஆமா. ம். களம். ஆ.
அது மாதிரி சுகாதாரத்தை பத்தி, நம்ம பெண்கள் தன்னோட ஆரோக்கியத்தை பாத்துக்கிறதே இல்லை, அந்த மாதிரி ஒரு இது தொடர்ந்து இருக்கு.
ஆ. ஆ.
என்னவே எடுத்துக்கோங்களேன், ஏதாவது ஒண்ணுன்னா கூட சரி பாத்துக்கலாம் அப்படின்னு, இதே வழி அடுத்து பிள்ளைங்களோ இல்ல கூட இருக்கிறவங்க இணையரோ யாருக்காவது ஒண்ணுன்னா அதுக்காக மெனக்கிடுறோம்.
ஆமா.
ஆனா இது சரியா போகும், கொஞ்சம் படுத்தா சரியா போகும், அந்த மனநிலை தான் என்னை பொறுத்த வரைக்குமே இருக்கு.
ஆ. இருக்கு. ஆ.
ஏன்னா அஞ்சாவதா ஒண்ணு சின்னதா சேர்த்திருக்காங்கன்னு சொன்னாங்க.
ஆ.
என்னோட பார்வையில அது ரொம்ப முக்கியமானதா நினைக்கிறேன்.
ஆஹா.
பாலின சமத்துவம் குடும்பத்துல இருந்து ஆரம்பிக்கிறத ஏன்னா ஆரம்பிக்கணும், அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான முக்கியத்துவம் கொடுக்கணும்ன்றத சேர்த்திருக்காங்களாம்.
ஆ. கண்டிப்பா. ஆ ஆ ஆ. ஆமா. ஆ. சரி. ஆ, சுகந்தி.
ஆஹ் சுகந்தி மேடம் சொன்னாங்க.
சுகந்தி சுகந்தி.
அதாவது நம்ம வந்து அதுல இருந்து வெளியில வரணும், பெண்கள் வந்து இந்த கட்டுக்குள்ள நம்ம இருக்கோம், அதை விட்டு வெளியில வரணும் அப்படின்னு நினைக்கணும்.
ஆ. ஆ. ஆ.
நாங்க அவங்க சொன்னது நூத்துக்கு நூறு உண்மையான வார்த்தை.
ஆ. ஆ.
ஆனா அந்த வெளியில வரணுங்கிற ஒரு சிந்தனையே வந்து அஹ் நம்ம நம்ம குடும்பங்கள்ல இருந்து எப்படி அந்த சிந்தனையை கொண்டு வர்றது அப்படின்னா, மொத அந்த ஓரளவு புரிதல் உள்ள பேரன் பெத்தவங்களா இருக்கிறவங்க ஆண் பெண் ரெண்டு பேருமே பிள்ளைங்களுக்கு ஒரு ரோல் மாடலா ஏன்னா இருக்கும்போது ஆயிரம் புத்தகம் சொல்லி கொடுக்காத ஒரு விஷயத்த கூட ஒரு நடத்தை சொல்லி கொடுக்கும்.
ஆ. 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 சொல்லிக் கொடுப்போம்.
அம்மா அப்பா முன்னுதாரணமா இருக்கும்போது இதுதான் இயல்புன்னு குழந்தைங்க எடுத்து அதை நோக்கி போவாங்க.
ம். ம்.
என்ன அதாவது முடிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் வந்து இவங்க வந்து அந்த பிற்போக்கான ஒரு இதுக்குள்ளதான் கட்டமைச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
அப்ப ஒரு வாசித்தல்ல உலகத்தை பார்த்து கத்துக்கிட்டு நம்ம அதுல இருந்து வெளியில வரணும், நம்ம பிள்ளைங்களை கொண்டு வரணும்னு நினைக்கும் போது அவங்களையும் அறியாமலே அந்த ஆணாதிக்க மனோபாவத்தோட தான் இருக்கிறாங்க.
ம். இருக்கிறாங்க.
என்ன ஆனா ஒரு கான்சியஸா இல்ல நம்ம பிள்ளைங்களை இப்படி கொண்டு வரணும் கொண்டு வரணும்னு நினைச்சாவது நம்ம வந்து அந்த பிள்ளைங்க முன்னாடி ஆஹ் ஒரு ஒரு சமமா ஆணும் பெண்ணும் சமமா என்ன சம்பாதிக்கிறதோ இல்ல வேலைக்கு போறதோ வீட்டு வேலைகளோ எல்லாத்தையுமே இது உன் வேலை என் வேலை அப்படின்னு சொல்லாம எந்த வேலை இருந்தாலும் யார் அந்த நேரத்துல ஃப்ரீயா இருக்காங்களோ அதை செய்யற அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நான் பாக்குறேன்.
ம். சரி. நிச்சயமா. ஆ.
அப்ப இயல்பா இது வந்து எல்லாரும் செய்யக்கூடியதுங்கிறத நம்ம மனசுல குழந்தைங்கள்ட்ட பதிய வைக்கிறோம். என்ன அப்பதான் அந்த பாலின சமத்துவம்ன்றது வரும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா நான் இதை ரொம்ப முக்கியமா நினைக்கிறேன்.
கண்டிப்பா. நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள்.
ம்.
எல்லாருமே அவங்கவுங்க இடத்துல இப்ப இருக்கிறதுல இருந்து ஒரு அடியாவது முன்னேறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கிக்கிட்டே இருப்போம், சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்போம், கத்துக்கிட்டே இருப்போம்.
அதுக்கு அதுக்கு வாசிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்றி.